குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
இஸ்ரேல் மீது ஈரானும் ஈரான் மீது இஸ்ரேலும் முதல் தடவையாக ஒன்றையொன்று நேரடியாக தாக்கிக் கொண்டது பற்றி உலக ஊடகங்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றன. கடந்த ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி இஸ்ரேல் மீது கடுமையான ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது ஈரான். இஸ்ரேல் மண்ணில் இஸ்ரேல் மீது ஈரான் நேரடியாக மேற்கொண்ட முதலாவது தாக்குதல் என்று இந்த தாக்குதல் அடையாளப்படுத்தப்படுகின்றது. ஈரானின் தாக்குதலுக்கு பதிலடியாக கடந்த பத்தொன்பதாம் தேதி அதிகாலை மத்திய ஈரானின் இஸ்ஃபஹான் என்ற பிரதேசத்தின் மீது ஒரு அதிரடி தாக்குதலை மேற்கொண்டது இஸ்ரேல். அந்த தாக்குதலும் ஈரான் மண்ணில் வைத்து ஈரான் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட முதலாவது தாக்குதல் என்று சில தரப்புகளால் அடையாளப்படுத்தப்பட்டிருந்தது. ஆனால் அது உண்மையல்ல. ஈரான் மண்ணில் வைத்து ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் இதற்கு முன்னரும் பல தடவைகள் தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கின்றது. ஏராளமான படுகொலைகளையும் செய்திருக்கின்றது. ஈரான் மண்ணில் வைத்து இஸ்ரேல் மேற்கொண்ட சில தாக்குதல் நடவடிக்கைகள் பற்றித்தான் இன்றைய Unmayin Tharisanam நிகழ்ச்சியில் சுருக்கமாக நாம் பார்க்க இருக்கின்றோம். ஈரானின் ஏராளமான இராணுவ நிலைகள், ஈரானுடைய மிகப்பெரிய அணு ஆய்வு மையம், ஈரானின் ஆயுத தொழிற்சாலைகள், ஈரானினுடைய ட்ரோன் தொழிற்சாலைகள் உட்பட பல கேந்திர முக்கிய நிலைகள் உள்ள ஈரானின் இஸ்ஃபஹான் பிரதேசத்தின் மீது கடந்த வெள்ளிக்கிழமை இஸ்ரேல் அதிரடி தாக்குதல் ஒன்றை நடாத்தியிருந்தது அல்லவா? ஈரானின் இதே இஸ்ஃபஹான் பிரதேசத்தின் மீது கடந்த வருடமும் இஸ்ரேல் ஒரு அதிரடி தாக்குதலை மேற்கொண்டிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஈரானின் இஸ்ஃபஹான் நகருக்கு அருகிலுள்ள ஏவுகணை தயாரிப்பு தளம் ஒன்றின் மீது இஸ்ரேல் ஒரு அதிரடி தாக்குதலை மேற்கொண்டிருந்தது. இஸ்ரேலின் குவாட்காப்டர் டைப் எக்ஸ்ப்ளோசிவ் ட்ரோன்ஸ் மூலம் அந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாகவும் ஈரானின் ஏவுகணை தயாரிப்பு நிலையம் கடும் சேதத்திற்கு உள்ளானதாகவும் கூறப்படுகின்றது.
அதேபோன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி வெடிமருந்துகள் நிரப்பப்பட்ட ஆறு குவாட்ரகாப்டர் ரக ட்ரோன்கள் மூலமாக ஈரானின் மேற்கு மாகாணமான கிர்மன்ஷா மீது பாரிய தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டிருந்தது இஸ்ரேல். ஈரானின் கிர்மன்ஷா பிரதேசத்தில் இருந்த ட்ரோன் தொழிற்சாலை மீது மேற்கொள்ளப்பட்ட அந்த தாக்குதலில் சுமார் நூறிற்கும் அதிகமான ட்ரோன்கள் அழிக்கப்பட்டதாக இஸ்ரேலிய ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டிருந்தது. ஈரான் மண்ணில் வைத்து இஸ்ரேல் மேற்கொண்ட இதுபோன்ற தாக்குதல்களை ஆரம்பத்தில் இஸ்ரேல் உரிமை கோரியிருக்கவில்லை. ஆனால் அப்பொழுது இஸ்ரேலின் பிரதமராக இருந்த நப்தாலி பெனட் பிரபல அமெரிக்க ஊடகமான வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலிடம் தெஹ்ரான் மீதான ட்ரோன் தாக்குதல்களுக்கான உத்தரவை தானே வழங்கியதாக தெரிவித்திருந்தார். ஈரான் மண்ணில் வைத்து இஸ்ரேல் ஏராளமான தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இஸ்ரேலின் மொசாட் மற்றும் இஸ்ரேலின் சிறப்பு படைப்பிரிவினர் ஈரானில் தளம் கொண்டபடி பல தாக்குதல்களை மேற்கொண்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் அலி முகமடி என்ற ஈரானின் அணுவிஞ்ஞானி தெஹ்ரானில் வைத்துக் கொல்லப்பட்டார். தெஹ்ரான் பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளராக கடமையாற்றிக் கொண்டிருந்த அவர் ஈரானின் தலைநகர் டெஹ்ரானில் வைத்து அவரது மோட்டார் சைக்கிளில் பொருத்தப்பட்டிருந்த வெடிகுண்டு வெடித்ததில் கொல்லப்பட்டிருந்தார். இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் புலனாய்வு பிரிவுகளே அந்த படுகொலைகளை புரிந்ததாக ஈரான் குற்றம் சுமத்தியிருந்தது. அதேபோன்று ஈரான் தலைநகரில் உள்ள ஷஹீத் பெஹெஸ்டி யூனிவர்சிட்டியின் நியூக்ளியர் இன்ஜினியரிங் ஃபேக்கல்டியில் கடமையாற்றிக் கொண்டிருந்த மஜித் ஷஹ்ரியாரி என்ற அணு விஞ்ஞானி இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் கார் குண்டுவெடிப்பு ஒன்றில் கொல்லப்பட்டார். இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் புலனாய்வு பிரிவுகளை அந்த படுகொலையையும் புரிந்ததாக ஈரான் குற்றம் சுமத்தியிருந்தது. அதேபோன்று இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் மொஸ்டபா அகமடி ரோஷான் என்கின்ற ரசாயனவியல் அணுவிஞ்ஞானி அவரது காரில் பொருத்தப்பட்ட குண்டு வெடித்ததில் ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் வைத்துக் கொல்லப்பட்டார். இவர் ஈரானின் நட்டட்சா பிராந்தியத்தில் உள்ள முக்கியமான யுரேனியம் என்ரிச்மெண்ட் ஃபெசிலிட்டியில் மேற்பார்வையாளராக பணிபுரிந்து கொண்டிருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த படுகொலையின் பின்னணியிலும் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவையே பகிரங்கமாக குற்றம் சுமத்தியிருந்தது ஈரான்.
இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் ஈரானின் மிகவும் பிரபல்யமான அணுவிஞ்ஞானியும் ஈரான் அணுவாயுதத்தின் தந்தை என்று ஈரானிய மக்களால் கொண்டாடப்பட்டு வந்தவருமான மொஹ்சின் ஃபக்ரிடாசே ஈரான் தலைநகர் டெஹ்ரானுக்கு அருகில் வீதியில் வைத்து மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் கொல்லப்பட்டார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையினாலும் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அமெரிக்காவினாலும் தடை விதிக்கப்பட்டிருந்த இந்த விஞ்ஞானியின் படுகொலைக்கும் இஸ்ரேலையும் அமெரிக்காவையுமே குற்றம் சுமத்தியிருந்தது ஈரான். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்ட் காப்ஸின் கேர்னல் தர அதிகாரியான ஹசன் சயட் கொடை ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் உள்ள அவரது வீட்டு வாசலில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார். அந்த தாக்குதலும் இஸ்ரேலின் புலனாய்வு பிரிவினராலேயே மேற்கொள்ளப்பட்டதாக ஈரான் குற்றம் சுமத்தியிருந்தது. இவைகள் எல்லாமே ஈரானிய விஞ்ஞானிகள் மீது பகிரங்கமாக மேற்கொள்ளப்பட்ட படுகொலை தாக்குதல்கள். இவற்றை தவிர வீதி விபத்துக்களில், திடீர் சுகவீனங்களில் என்று ஈரானின் பல்வேறு அணு விஞ்ஞானிகள் இறந்துள்ளார்கள். ஒரு தொகுதி விஞ்ஞானிகள் திடீர் திடீரென்று தற்கொலை செய்து கொண்ட காணாமல் போன சம்பவங்களும் இருக்கின்றன. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜனவரியில் ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் உள்ள ஈரான் இராணுவத்தின் ஒரு ரகசிய தளத்துக்குள் நுழைந்த இனம் தெரியாத நபர்கள் அங்கிருந்த பல ஆயிரம் ரகசிய ஆவணங்களை களவாடிச் சென்றிருந்தார்கள். அதே வருடம் ஏப்ரல் மாதத்தில் அமெரிக்க ஊடகம் ஒன்றுக்கு செவி வழங்கியிருந்த இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தமக்கு கிடைக்கப்பெற்ற ஒரு லட்சம் ஆவணங்களில் இருந்து ஈரான் அணுவாயுத தயாரிப்பில் ஈடுபட்டு வருவது நிரூபணமாகியுள்ளதாக தெரிவித்திருந்தார். டெஹ்ரானின் இரகசிய தளத்திற்குள் நுழைந்து இஸ்ரேலிய புலனாய்வு பிரிவினரே ஒரு லட்சம் ரகசிய ஆவணங்களை களவாடிச் சென்றிருந்ததை மறைமுகமாக இஸ்ரேலிய பிரதமர் ஒப்புக்கொண்டிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் சக்தி வாய்ந்த வெடிமருந்து பொருத்தப்பட்ட குவாட்காப்டர் சூசைட் ட்ரோன்ஸ் டெஹ்ரானின் தென்கிழக்கு பகுதியில் உள்ள பேச்சின் மிலிட்டரி காம்ப்ளெக்ஸில் மேற்கொண்ட தாக்குதலில் ட்ரோன் தயாரிப்பதில் பிரசித்தி பெற்ற ஒரு பொறியியலாளர் கொல்லப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் ஈரானில் உள்ள இயற்கை எரிவாயு குழாய் ஒன்று தாக்கி அளிக்கப்பட்டது. அந்த தாக்குதல் பற்றி கருத்து தெரிவித்திருந்த ஈரானின் எண்ணெய் வள அமைச்சர் ஜவாட் ஒய்ஜி அது இஸ்ரேலிய புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்ட சதி என்று குற்றம் சுமத்தியிருந்தார். ஆக ஈரான் மண்ணில் வைத்து இஸ்ரேல் தாக்குதலை மேற்கொள்ளுவது என்பது கடந்த வாரம்தான் முதன் முதலில் நடந்த ஒரு காரியமல்ல.
ஆண்டாண்டு காலமாகவே இஸ்ரேலிடம் இருந்து இதுபோன்ற தாக்குதல்களை எதிர்கொண்டு வருகின்றது ஈரான். தனது துணை ஆயுத குழுக்களை வைத்து ஈரான் இஸ்ரேலை தாக்கியிருந்தாலும் முதன் முதலில் இஸ்ரேல் மீது ஈரான் நேரடியாக தாக்கியது அண்மையில் தான் என்பது குறிப்பிடத்தக்கது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.